சினிமாவில் இருபத்தைந்து ஆண்டுகளை நிறைவு செய்த இயக்குநர் பாலாவிற்கு பாராட்டு விழா மற்றும் வணங்கான் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. நடிகர்கள் சிவக்குமார், சூர்யா உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய சூர்யா, இயக்குநர் பாலாவால் தான் தனது சினிமா வாழ்க்கையே மாறியதாகவும், நந்தா படத்தை பார்த்துதான் தனக்கு காக்க காக்க, கஜினி உள்ளிட்ட படங்களின் வாய்ப்பு கிடைத்ததாகவும் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார். இயக்குநர் பாலா நிகழ்ச்சியில் நடிகர் மன்சூர் அலிகான், நடிகைகள் வரலட்சுமி, வேதிகா உட்பட பல்வேறு திரை நட்சத்திரங்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த நடிகர் மன்சூர் அலிகான், பாலாவை சிறந்த இயக்குநர் என்ற ஒரு வட்டத்திற்குள் அடைக்க முடியாது எனவும், ஹாலிவுட்டை மிஞ்சுகிற வகையில் படங்களை எடுப்பார் எனவும் தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய நடிகை வரலட்சுமி, இயக்குநர் பாலா எனக்கு குரு எனவும், அவரது வணங்கான் படத்தில் எனது அம்மாவும் நடித்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தார்.
அவர் இன்னும் நிறைய போக வேண்டியிருக்கு, அவர் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு சிறந்த ஒரு இயக்குனர்னு சொல்ல முடியாது. அதாவது அந்த வட்டத்துக்குள்ளேயெல்லாம் அவரை அடைக்க முடியாது. அவர் ஹாலிவுட்டெல்லாம் மிஞ்சுற அளவுக்கான படங்கள் இனிமேல் எடுப்பார்னு நம்பிக்கை இருக்குது. இந்த வணங்கானுக்கு வணங்கானின் வாழ்த்துக்கள்.
எனக்கு பாலா சார் எல்லா எல்லாருக்கும் தெரியும் ஆல்ரெடி எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. ப்ளஸ் என்னோட குரு வந்து அவர் தான். ஸோ அவருக்காக தான் மெயினாக வந்திருக்கேன் இன்னைக்கு எனக்கு. அண்ட் ப்ளஸ் எங்கள் அம்மா வந்து இந்த படத்தில் வந்து அறிமுகம் இருக்காங்க. ஸோ அதுக்காகவே சப்போர்ட் பண்ணுறதுக்காக, நிறைய பேருக்கு தெரியாது, பட் அம்மா வந்து படத்தில் நடிச்சிருக்காங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு டபுள் ஜாலின்னு சொல்லலாம். So I am very happy to be here. You say something?
நாங்கள் எல்லாரும் இங்கே பாலா சர்க்கோஸும் வந்திருக்கோம் அவர் டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஆனிவர்சரிக்கு. ஸோ மிச்சதெல்லாம் சொல்லுவாங்க. Thank you so much.
Thank you. Thank
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.